வணக்கம் நண்பர்களே, adhiti agro farms YouTube சேனலுக்கு உங்களுடைய அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, மாடு வந்து கன்றின்ற உடனே நம்ம என்ன செய்யணுங்க, மாடு வந்து கன்றின்ற உடனே நம்ம செய்ய வேண்டியதுங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜெர்சி ஆகட்டும் சிந்து ஆகட்டும், நீங்கள் அது பார்த்தீங்கன்னா கால்சியம் பற்றாக்குறையெல்லாம் பெருசாக வராதுங்க. ஏன்னா அது கறவை திறன் கம்மியாக தான் இருக்குங்க. அஞ்சு லிட்ரு ஏழு லிட்ரு அஞ்சு லிட்ரு அந்த அளவு தான் இருக்குங்க. இப்போ நீங்கள் அதுக்கு வந்து பெருசாக கால்சியம் பற்றாக்குறை வராதுங்க. இப்போ ஹெச்எஃப் மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான கால்சியம் பற்றாக்குறை வருங்க. நீங்கள் இப்போ என்னோடய மாட்டையை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தான் கன்றின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தான் ஆச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது என்னோடய மாடுங்க. இப்போ கால்சியம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கால்சியம் போட்டிருக்கோம். கால்சியம் வந்து இப்போ தான் போட்டிருக்கோங்க. அதாவது ஹெச்எஃப் மாடெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க நல்லா அதிகமான பால் கறக்கக்கூடிய மாடுங்க. அந்த அதிகமான பால் கறக்கக்கூடிய மாடுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கால்சியம் வந்து கரெக்டான அளவு நீங்கள் கொடுக்கலன்னு சொன்னீங்கன்னா அது ரெண்டு நாள் மாடு கன்று போட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் எந்திரிக்காதுங்க. எந்திரிக்காமல் அப்படியே படுத்துக்குங்க. இப்போ அதுக்காக எப்போதுமே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாடு ஈனுன உடனே, அதாவது தலை ஈத்து முதல் கன்று போடும்போது நீங்கள் வேண்டியதில்லை, கால்சியம் வேண்டியதில்லை. ஆனால் இரண்டாம் கன்று போடும்போது நீங்கள் கட்டாயம் வந்து கால்சியம் போட்டுக்கணுங்க. அதாவது ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளுக்கு அப்புறம் உங்கள் டாக்டர் வர சொல்லி நீங்கள் கால்சியம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மாடு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. அந்த மாடு படுத்து எந்திரிக்காத பிரச்சனை வராது. மறுபடி பார்த்திங்கன்னா பால் ஈல்டுமே நல்லா இருக்குங்க. கால்சியம் போட்ட மாட்டுக்கும் நீங்கள் கால்சியம் போடாத மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தது வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் ஷார்ட்டேஜ் வருங்க. இப்போ பத்து லிட்டர் கறக்கக்கூடிய மாடு நீங்கள் கால்சியம் போடாமல் விட்டிங்கன்னா நீங்கள் எட்டு டு எட்டரை லிட்டர் தான் வருங்க, பத்து லிட்டர் வராது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கால்சியம் போட்டுக்க வேண்டியது கட்டாயமான ஒரு நல்ல விஷயங்க. மா நல்லா கறவை மாடு வச்சு நீங்கள் கமர்ஷியலாக பிஸ்னஸ் பண்ணுற க பிஸ்னஸ் பண்ணுறவங்க கறவை மாடை வச்சு நீங்கள் அதிகமான பால் ஈல்டு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கால்சியம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கால்சியம் போடாமல் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் பால் ஈல்டு கம்மியானாலும் கூட பரவாயில்ல, ஆனால் மாடு ஏதாவது சத்து பற்றாமல் கால்சியம் பற்றாக்குறையால் எந்திரிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் திருப்பி அதை ரெடி பண்ணுறது ரொம்ப சிரமமுங்க. சாதாரணமாக ஒரு கால்சியம் போடுறதுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுலேருந்து அறநூறு வரைக்கும் செலவாகுங்க. ஆனால் நீங்கள் போடாமல் விட்டு மாடு எந்திரிக்காமல் விட்டுச்சுன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணாலும் கூட மாடு எந்திரிச்சிட்டா பரவாயில்லைங்க, எந்திரிக்க முடியாமல் படுத்துடுச்சுன்னு சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் அடிமாட்டுக்கு தான் விற்க வேண்டியது வந்துருங்க. ஆகவே நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எப்போதுமே மாடு வந்து கன்று போட்ட உடனே தலை ஈத்து வேண்டியதில்லை. ரெண்டாம் நீத்து மாட்டுக்கு அப்புறமா எல்லாமே பார்த்திங்கன்னா கன்று போட்ட உடனே நீங்கள் இரண்டே நாளில் மருத்துவர் வர சொல்லி நீங்கள் வந்து கால்சியம் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஒரு பண்ணை நல்ல ஒரு பண்ணையை வந்து வெற்றிகரமாக கொண்டு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதிக பால் திறன் கொண்டு வரக்கூடிய மாடுகளுக்கு வந்து நீங்கள் ஒரு கா இரண்டாம் நாள் கன்று போட்டு இரண்டு நாட்களுக்கு உள்ளே நான் சொல்கிறதுங்க. முதல் நாளே போட்டால் ரொம்ப நல்லது. தவிர்க்க முடியாத சொல்லி இன்னொரு நாள் கழிச்சு கூட போடலாம். இப்போ இரண்டு நாட்களுக்குள்ளே வந்து நீங்கள் கால்சியம் கண்டிப்பாக போட்டுக்கணுங்க. நன்றி நண்பர்களே. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் கன்று இன்று மாடு வந்து எப்படி பராமரிக்கிறதுன்னு ஒவ்வொரு நாள் day one day day by ஒன்னாக உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். இது எல்லாமே என்னோடய அனுபவத்தில் நான் என்னோடய பண்ணையில் நான் என்ன பண்ணுறேனோ, என்னோடய பண்ணையில் என்னோடய மாடுகளுக்கும் சரி என்னோடய ஆடுகளுக்கும் சரி எந்த விதமான ஒரு மருத்துவங்க, அதுக்கு வர நோய்வாய்கள் எல்லாத்துக்குமே என்ன நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறேனோ அதை பற்றி முழுமையாக உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். அதுக்காகவே இந்த வீடியோ போடுறேன். நன்றி நண்பர்களே. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போது தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருமுங்க. நீங்கள் மாடு வளர்ப்பு ஆடு வளர்ப்பு பற்றி, நீங்கள் ஃபார்மிங் பற்றி நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவிலேயே நான் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் எது சம்மந்த இந்த சம்மந்தமான என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கேள்வி கால் பண்ணி கேட்கலாங்க. கேட்டிங்கன்னா உங்களோட சந்தேகங்களை நான் நிவர்த்தி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேனுங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.